வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கே நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள பொருள், உரிய நேரத்தை கடைபிடியுங்கள். நேரத்தை யாரெல்லாம் சிறப்பா சரியாக பயன்படுத்தியிருக்காங்களோ அவங்க தானும் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாக இருப்பார்கள், இருந்தார்கள் என்பதற்கு சாட்சி நமது அருள் தந்தை அவர்களே. எப்பொழுதும் சாமிஜி ஒரு தத்துவம் பேசுவதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பணியையும் திட்டமிட்டபடி அந்த நேரத்திற்குள்ளாகவே முடித்தார். அவரோட வாழ்க்கை விளக்கத்துல நிறைய இடங்கள்ல சுவாமிஜி குறிப்பிட்டிருக்காங்க. அந்தந்த காலத்துல என்னென்ன மாதிரி எல்லாம் தன்னோட அறிவை எப்படியெல்லாம் பெருக்கி கொண்டார், அதெல்லாம் அவற்றிற்கெல்லாம் திட்டமிட்டு தன் நேரத்தை பயன்படுத்தினாங்க. உதாரணமாக அவங்க குடும்பத்துல வறுமை காரணமாக ஏழு வயசுல இருந்து தறி நெசவுல ஈடுபட்டாங்க. சுவாமிஜி மூன்றாம் வகுப்போடு படிப்பை நிறுத்தி கொண்டார். காலையிலிருந்து மாலை வரையும் நெசவு செய்தார். மாலையில அவ்வப்போது ஆசிரியர் இல்லத்திற்கு சென்று ஆங்கில வழி கல்வியையும் கற்றுக்கொண்டார். இதற்காக தனது சேமிப்பு தொகையை திட்டமிட்டு அந்த உரிய நேரத்துல அந்த குழந்தை பருவத்திலிருந்தே அந்த நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில பல சாதனைகளை செஞ்சாங்க சுவாமிஜி. சிறு வயதிலேயே ஆங்கில வழி கல்விய மாலை நேர இரவு நேர வகுப்புல சேர்ந்து படிச்சாங்க. படிச்சு தன்னோட ஞானத்தை கொஞ்சம் கொஞ்சமா சுவாமிஜி பெருக்கி கொண்டாங்க. அப்போ வாழ்க்கையில முன்னேற எல்லா காரியங்களுக்கும் உரிய நேரத்தை கடைபிடிச்சு வாழ்றவங்க தான் வெற்றி நடை போடும் போட முடியும் என்பது திண்ணம். அலுவலகம் பத்து மணிக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்கு என்ன பண்ணணும்? கொஞ்சம் முன்னாடியே இருக்கையில இருக்கணும். இல்லாட்டி என்ன ஆகும்? நம்மளை பத்தி என்ன சொல்லுவாங்க? ஆமா, இவ எப்போதுமே லேட்டா தான் வருவாரு அப்படின்னு ஒரு கெட்ட பெயர் வந்துடும். பேசும்போதும் சரி, நமது குறைய பெருசுபடுத்தி தாமதமாக வருபவர் அப்படியும் ஒரு முத்திரைய குத்திடுவாங்க. அதனால உரிய நேரத்துல போறதுதான் நல்ல பழக்கங்கள். நமது வாழ்க்கையின் எதிர்கால வளர்ச்சிக்கு மறைமுகமாக துணை புரிஞ்சு நம்மை சரியான மனிதராக உலகுக்கு காட்சி தரும். நேரத்துக்கு வந்து நாம சிறப்பான முறையில திட்டமிட்டு செயல் செஞ்சோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் எல்லாரும் முன் முன்னிலையும் கிடைக்கும். ஒரு இல்லத்தரசி இருக்கிறாங்கன்னா அதிகாலையிலேயே எழுந்து தன் உடம்பை பாதுகாக்கக்கூடிய பயிற்சிகளை செய்துவிட்டு குடும்பத்துக்கு நேரத்தை திட்டமிட்டு அந்தந்த நேரத்துல காலை உணவு, மதிய உணவெல்லாம் பரபரப்பா செஞ்சு சுறுசுறுப்பாக செய்யறாங்க சிலரு. சிலர் பரபரப்பா செய்யறாங்க. ஆனா சுறுசுறுப்பாக செஞ்சு குடும்பத்துல நல்ல பேரை எடுத்துக்கொள்றாங்க. குழந்தைகளை நேரத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க, கணவரை அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதனால அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. அப்போ வீட்டுல தலைவன் தலைவியிலிருந்து ஆரம்பிக்கணும். அப்ப அதை பார்த்து வளர்கின்ற குழந்தைகளும் நேரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஒரு படிப்பினை கிடைக்கும். பெற்றோர்கள் மூலமாகவே குழந்தைகளுக்கு கிடைக்கும். அப்புறம் ஒவ்வொரு இல்லத்திலும் இதே மாதிரி அஹ் ஒவ்வொரு தம்பதிகளும் நேரத்தை கடைபிடிச்சு திட்டமிட்டு வாழ்க்கையில செயல்பட்டா நிச்சயம் முன்னேறுவது என்பது உறுதிதான். தாமதமாக செல்வது, உரிய நேரத்துல ஒன்றை செய்யாமல் இருப்பது நமக்கு வரும் நல்ல வாய்ப்புகளை இழக்க செய்து விடுமா. நம்மை பற்றிய ஒரு தவறான கருத்து மத்தவங்க கிட்ட உருவாகிடும். தேர்வுக்கு தாமதமாக போகும் மாணவன் ஒரு ஆண்டையே இழக்கக்கூடும். நேர்முக தேர்வுக்கு தாமதமாக போனா நல்ல உத்தியோகம் பெறும் வாய்ப்பினையே இழந்துவிடக்கூடும். அப்போ தவறு செய்வது இயற்கைதான் என்றாலும் ஒவ்வொரு முறையும் தவறு நேர்வது இயற்கை அல்ல, அது ஒரு குறையே ஆகும். அது ஒரு ஒரு பழக்கப்பதிவின் காரணமாக இப்பெல்லாம் வந்து நேரத்தை நிறைய பேர் எப்படி விரயமாக்குறாங்க அவங்களுக்கே தெரியாம அது ஒரு அறிவு போதையில சிக்கிக்கிறாங்க. என்னன்னா கொஞ்ச நேரம் தானே, இந்த நேரம் கொஞ்சம் செல்போன்ல யார்ட்டையாவது பேசுவோமே, யார்ட்டையாவது சேட் பண்ணுவோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால என்ன ஆகுது, அந்த நேரத்துக்கு திட்டமிட்டபடி எந்த காரியத்தையும் செய்ய முடியாம இப்போ இது ஒரு அறிவு போதையில சிக்கிக்கிட்டு நிறைய பேர் அல்லல் படுறதை நம்ம பாக்குறோம். அப்போ உம் காலையில இருந்து இரவு தூங்குற வரையும் ஒவ்வொரு க்ஷணமும் பயனுள்ள முறையில ஒவ்வொருத்தரும் நேரத்தை கடைபிடிச்சு வாழ்றணும். ஒவ்வொரு முறையும் தாமதமாகும் போது எதனால் இந்த தாமதம் நேர்ந்தது அப்படின்னு நாம எண்ணி பார்க்க வேண்டும். நாம எழுந்ததுல, குளிச்சதுல, புறப்படுறதுல, நண்பரோட உறவினரோட பேசுனதுல, பஸ்ஸை தவற விட்டதுல, இப்படி ஒவ்வொரு முறையும் தாமதத்திற்கும் ஏதேனும் ஒரு காரணம் நம்மளுக்கு தெரிய வரும். அந்த குறிப்பிட்ட காரணத்தை கண்டறியணும். அதனை நீக்கிவிட சங்கற்பம் செய்து கொள்ள வேண்டும். சில நாட்களாவது முயற்சியுடன் நேரமாக செல்ல பயிற்சி செய்ய வேண்டும். தாமத பழக்கம் தானாகவே நீங்கிவிடும் சொல்றாங்க. அப்போ என்ன இதுல இருந்து தெரியுதுன்னா, அருள் தந்தை ஒவ்வொன்னையும் பயிற்சி செஞ்சு செஞ்சு செல்கள்ல பதிய வச்சு, அப்போ நேரத்துக்கு இதை செய்யும் செஞ்சா நாம நமக்கும் மத்தவங்களுக்கும் பயனுள்ள முறையில நம்ம வாழ்க்கையை பயன்படுத்தி வாழலாம். அப்போ ஒரு அமைதியோட, மகிழ்ச்சியோட, இனிமையாக, சிறப்பாக, வெற்றியாக வாழ்வதற்கு ஒவ்வொரு மனிதனும் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தணும். அந்தந்த நேரத்துல அந்தந்த காரியங்களை செய்யும் பொழுது நம்மளுக்கு கவலை வர வாய்ப்பே இல்லை. சிக்கல்களை நாம புதுசா தோற்றுவித்து கொள்ள மாட்டோம். ஏற்கனவே இருந்த சிக்கல்களை சிறப்பான முறையில நாம நுட்பமாக அவிழ்க்கவும் பழகி கொள்வோம்.
எங்க கல்லூரியில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன், உண்மை சம்பவத்தை. எங்க கல்லூரி பேராசிரியர், அவங்க பேரு மாலதி ஹரீந்திரன். அந்த அம்மா வந்து எங்களெல்லாம் டிராமா ரிஹர்சலுக்கு நைன் தேர்ட்டிக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்ப பேராசிரியர் சொன்னபடி நைன் தேர்ட்டிக்கு போகணும்னு சொல்லி நாங்கெல்லாம் ஒரு அஞ்சு கேர்ள்ஸ் வந்து ஒரு நைன் டுவெண்ட்டிக்கெல்லாம் போயிட்டோம். பார்த்தா எங்களுக்கு முன்னாடி எங்க மேடம் வந்திருந்தாங்க. மேடம், நீங்க என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க, நாங்க வந்த நேரத்துக்கே சொன்னாங்க. சொன்னப்ப அப்ப அவங்க மேடம் சிரிச்சாங்க. நீங்க நைன் டுவெண்ட்டிக்கு வந்தீங்க, நான் கரெக்டா நைன் ஓ கிளாக் வந்துட்டேன்னு சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக்கா இருந்தது. ஏன்னா நைன் டுவெண்ட்டிக்கு தான் நாங்க வந்தோம், நீங்க ஏன் மேம் நைன் ஓ கிளாக் வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. அவங்க எங்க கல்லூரி, நாங்க வந்து அகில உலக சாரி ஆஹ் தமிழ்நாட்டிலே முதன்முறையாக பெண்களுக்கென்று நிறுவப்பட்ட சாராள் தக்கல் கல்லூரின்னு திருநெல்வேலியில இருக்கு. அந்த கல்லூரியில தான் நான் படிச்சேன். அப்ப அந்த கல்லூரியில ஆஹ் இன்டர்வியூ தமிழாசிரியர் பணிக்காக விளம்பரம் கொடுத்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு எங்க மேடம், அவங்க மாலதி அம்மா வந்து ஆஹ் விண்ணப்பித்திருந்தாங்க. அப்போ இன்டர்வியூ அன்னைக்கு ஒரு டென் ஓ கிளாக் இன்டர்வியூ போல இவங்க வந்து ஆஃப் அன் அவர் பிஃபோரா, அதாவது நைன் தேர்ட்டிக்கே அம்மா வந்து இருந்துட்டாங்களாம். அன்னைக்குன்னு பார்த்து ஸ்ட்ரைக்கு நிறைய பேர் வந்து லேட்டா வந்தாங்களாம். கரெக்டா இவங்க டென் ஓ கிளாக் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த கல்லூரியில பேராசிரியர் பணிக்காக பணியும் இவங்களுக்கு கிடைச்சிருச்சா. அன்றையில இருந்து, அதுக்கு முன்னாடியே அம்மா வந்து நேரத்தை கடைபிடிச்சிட்டு தான் இருந்தாங்க. அன்றையில இருந்து அது ஒரு பெரிய பாடமாக வச்சுக்கிட்டாங்களாம். எங்க போனாலும் அரை மணி நேரம் முன்னதாகவே போய்விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டமிட்டு அவங்க வாழ்க்கையில சிறப்பா ஒவ்வொரு பணியையும் அந்த நேரத்துல சரியா முடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க பயிற்சியை இளமை காலத்திலிருந்தே செய்து வந்தாங்கிறத எங்க கிட்ட சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. பொதுவா வந்து எல்லா லெக்சரர்ஸும் டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்கப்புறமும் தாமதமாக வர்றவங்கள தான் நான் பெரும்பாலும் பார்த்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு வித்தியாசமான ஆசிரியரை அன்றைக்கு நான் பார்த்தேன். இந்த சம்பவம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் வருடம் திருநெல்வேலியில நடந்தது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்போ நேர மேலாண்மை மிகவும் அவசியம் என்ற கருத்துக்கு இந்த ஒரு சம்பவம் ஒரு பாடம் என்று கூறி மகிழ்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.